ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்தியா வந்தவுடன் நண்பர்கள் சந்திப்பு, அதாவது நண்பர்கள் ஒன்று கூடல் அப்படின்னாங்க. கடும் மழை பெஞ்சப்போ கண்டுக்காம கிளம்பிட்டோம்ல. தனியா போனா தன்னம்பிக்கையா இருக்காது. நம்ம அல்கா அக்கா பையன், அதாவது நம்ம நண்பர் வினோத் கூட போனா நல்லா இருக்கும்னு சொல்லி அவ கூட போனேன். உள்ள போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் திரும்பி பார்த்தா ஒரு ஐயா வந்து அடாத மழையிலும் விடாம வியாபாரம் பண்ணிட்டு இருக்கா போல. குடும்பத்தை காப்பாத்த மனுஷன் என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்குல்ல. அந்த குடும்ப தலைவனுக்கு மனசுக்குள்ள ஒரு கும்பிட போட்டு இந்த பக்கம் திரும்பினா தம்பி மின் தூக்கிலி தான் போவான்னு சொல்லி மிடுக்கா நிக்கிறா போல. படிக்கட்டுல பரபரன்னு போடா, அப்பதான் வாயில இருக்கிற கொழுப்பு, சி இடுப்புல இருக்கிற கொழுப்பு கொஞ்சமா குறையன்னு சொல்லி அவனை விரட்டி விட்டேன். இவன் நடந்து போறத பார்த்தா நண்பர்கள் ஒன்று கூடலுக்கு போற மாதிரி தெரியலையே, எவனையும் அடிச்சு ஓரமா உட்கார வைக்கிற மாதிரி நடந்து போறான். நாங்க போறதுக்குள்ள பல நண்பர்கள் வந்து காத்துட்டு இருந்தாங்க. ஆனா இவங்கெல்லாம் சந்திக்காம நான் ஒரு முக்கியமான ஜீவனை சந்திக்கிறதுக்காக உள்ள போனேன். அது யார் தெரியுமா? இவங்க தான். எங்களோட ஒன்று கூடலுக்காக ஓயாம உழைக்கிற ஒரே ஜீவன் இந்த ஜீவன் தான். இவங்க பேரு ஜான்வி. எங்களுக்காக கஷ்டப்படுற இவங்கள பெண் குலத்தின் பொக்கிஷம் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா மனித குலத்தின் மாணிக்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். தம்பி என்ன பொடி கொஞ்சம் தூக்கலா இருக்குது, ரெண்டு சப்பாத்தி வேணா கூடுதலா கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்க, அதுக்காக இந்த பொடியை நல்லா தூவாத அப்படின்னு சொல்றீங்க, அதுவும் சரிதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த புருஷங்காரன் உள்ள வந்துட்டான். இந்த பொண்டாட்டிங்களுக்கு பிரச்சனையே இந்த புருஷங்காரன் தான். அந்த அம்மா கொஞ்சம் கோவப்பட்டுருச்சு. பாவம்பா அவனா அந்த பிள்ளை கையை சுட்டுக்குச்சு. டேய் வெளில போய் ஓரமா உட்கார்றா ஒட்டகம் அப்படின்னு சொல்லி அவனை போய் உட்கார வச்சேன். இவன் தாங்க அவங்களோட புருஷன். இவனை புருஷன் சொல்றதுக்கு பதிலாக அவங்களுக்கு வாய்ச்ச இம்சை அரசன் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வாட்டி ஒன்று கூடலுக்கும் வழக்கமாக வர நண்பர்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தரா வந்துகிட்டே இருந்தாங்க. நான் தம்பி மாதிரி பாத்தீங்களா, இவன் வந்தவன் எங்க போறான் அப்படின்னு நேரா சமைக்கிறதுக்குள்ள தான் போறான். ஆனா இந்த ஒன்று கூடல் வந்து மற்ற ஒன்று கூடல் மாதிரி இல்ல, ஒரு சிறப்பு விருந்தினர் வரதா சொல்லியிருந்தாங்க. அதாவது வியப்பூட்டும் விருந்தினர் வர போறாங்க, நமக்கு சர்ப்ரைஸா இருக்க போகுதான். அப்படி யாரா வியப்பூட்டும் விருந்தினர் வராங்க அப்படின்னு எட்டி பார்த்தா ஒரு மகிழுந்துல ஒருத்தவங்க வந்து இறங்குறாங்க. யாரா இருக்கும்? எனக்கு மட்டும் இல்ல, பல பேருக்கு யார் வராங்கன்னு தெரியாமே இருந்தது அப்படின்னு நாங்க எல்லாமே மாத்தி மாத்தி நினைச்சுக்கிட்டோம். அதுக்குள்ள உள்ள போய் ஒரு அட்டகாசம். அவங்க மேல வந்துட்டாங்க, அவங்க படி ஏறிட்டாங்க, அவங்க ரெண்டாவது மாடியில நிக்கிறாங்க, இதோ வந்துட்டாங்க அதோ வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரே புதுப்பிப்பு தகவல் தான், அதாவது அப்டேட்டட் இன்ஃபர்மேஷன். யாருன்னு பார்த்தா தோ இவன். டேய் நீ யாரா விசேஷ விருந்தினர்? சே இருக்காது இருக்காது அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள தோ வந்துட்டாங்க, கதவு மட்டும் தான் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி திறந்து பார்த்தா எங்க பள்ளிக்கூட தலைமை ஆசிரியைப்பா அளவு கோல அம்சமா ஆட்டிக்கிட்டு வந்து எங்க முன்னாடி 5 நிமிஷம் நின்னாங்க பாருங்க. நாங்க 25 வருஷம் பின்னோக்கி போயிட்டோமேப்பா. இவங்களை பார்த்தோன்னா பல மலரும் நினைவுகள். அடுத்த குட்டிகளை சொல்றேன்ப்பா.